எனக்கு ஸ்கூலு காலேஜ்னா கொஞ்சம் பயந்துக்கிட்டே இருப்பேன். நண்பர் எங்களை மாதிரி ஆட்கள்லாம் உருவாக்கி இந்த இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு முக்கியமாக இருக்கிறது. அதுவும் ஒரு இந்த க பள்ளியில் தான் படிச்சிருக்காருன்னும் போது எனக்கு கூடுதல் சந்தோஷம். நண்பர் சுரேந்தர் அவர்கள், அது கலக்கு புயலாக இருக்கட்டும், குக்கூத்து கோமாளியாக இருக்கட்டும், சூப்பர் சிங்கராக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் அவர் தான் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் அப்படின்றது பெரிய விஷயம். இங்கேருந்து ஏன்னா அந்த மண்ணின் வளம் அப்படி, மத நல்லிணக்கத்துக்கு முக்கியமான ஊர் சார். உலக ஆன்மீகவாதிகள் மாநாடு சிக்காகோவில் நடக்கிறப்ப எல்லா ஊர்லேருந்து ஆன்மீகவாதி போகணும், நம்ம ஊர்லேருந்து யார் அனுப்பணும் போது இங்கே இருக்கிற சேதுபதி மன்னர் அவரை அனுப்புனது யார் பாருங்க, ஒரு இந்து மத கடவுள் அனுப்புனது இஸ்லாமியர் மரைக்காயர்னு சொல்லி அவர் தான் கடல் வழியாக விவேகானந்தர் அனுப்புன அருமையான. அதே போல் பசும்பொன் தேவர் அவர்கள் பதினேழு ஊருக்கு தன்னுடைய சொத்தை எழுதி வச்ச ஒரு அருமையான பெருமகன். அப்படி ஆன்மீகமும் அரசியலும் அழகாக இருக்கக்கூடிய ராமநாதபுரம் மக்கள் நீங்கள்லாம் பெருசாக சாதிச்சிருக்கீங்க. அதில் ஆசிரியர்கள் நிறையா இருக்கீங்க, எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நான் கொஞ்சம் சில விஷயம் பேசுவேன், முடிஞ்ச அளவுக்கு சிரிங்க, தப்பு கிடையாது. சிரிப்பு வராட்டி கூட பரவாயில்ல, பக்கத்தில் சிரிக்கிறாலும் முறைச்சு பார்க்காம உட்காருங்க. உங்களை ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன். இந்த பக்கத்தில் உஸ்ஸுன்றது, பேசாம இது ஏற்கனவே யூடியூப்ல சொல்லிட்டான்டான்னு சொல்றது, ஏற்கனவே நீங்க கேட்டா கூட நண்பர் சுரேந்தர் கூப்பிட்டு இவ்வளவு வேகமா ஓடியாந்து அவதி அவதியா ஓடியாந்துருக்கு. நல்லா சிரிக்கிறவர் சிரிக்காத ஆள் பக்கத்துல உட்காரக்கூடாது. அது மாதிரி கொடுமை. முன்னுக்கு முன்னுக்கு வாய வாய வந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். சிலர் வாய்க்குள்ள உட்கார்ந்தெல்லாம் பார்ப்பாங்க. இன்னொன்னு, சினிமா தேட்டரில் ஏற்கனவே அந்த படத்தை பார்த்து பக்கத்தில் உட்காரக்கூடாது, அதுவும் பெரிய கொடுமை. ஒரு ஒரு சீனு சொல்லிக்கிட்டே இருப்பான். படம் ரெண்டு மணி நேரம் தான், இவன் அஞ்சு மணி நேரம் ஓட்டிக்கிட்டு இருப்பான் பக்கத்துல.